மக்களே, நிறைய பேர் அடிக்கடி கேட்குறது, அக்கா அந்த White bringraj வெள்ளை கரிசலாங்கண்ணியை சமையல் பண்ணி சாப்பிட்லாமா? தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதோட டோஸ் அளவு வந்து மாறிடக்கூடாது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. முடி வளர்ச்சிக்கு ஒரு சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க் நம்ம இதில் ரெடி பண்ணலாம். நாளைக்கு சொல்கிறேன் எப்படின்ட்டு, சரிங்களா? கூட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஏற்றது இல்லைங்க. அளவு கரெக்டாக இருக்கணும். நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க எப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் வந்து அக்கா உங்கள் செண்பக மரம் வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு, எத்தனை வருஷம் கழிச்சு பூ கொடுக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வச்சு 14 வருஷம் ஆச்சு. வீடு கட்டுன அந்த வருஷம் ஹஸ்பண்ட் வந்து இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு என்ன ஏதுன்னே தெரியாமல் செண்பக மரம் கொடுங்க அப்படின்னு போய் கேட்டிருக்கிறாரு. அவங்களும் கொடுத்துட்டாங்க. என்கிட்ட கேட்டிருந்தா ஒரு ஒட்டு செடி வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன். இவன் என்னடானா நெடு நெடுன்னு போயிட்டே இருக்கா. அப்பப்போ ஏ அடக்கி வாசின்னு கட் பண்ணி விட்டுருவேன். அப்பசுப்பமான காரியம் இல்லை. தொடர்ந்து மெயின்டெனன்ஸ் தேவை. குழந்த மாதிரி பராமரிச்சுட்டே இருக்கணும். 3 வருஷம் கழித்து பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சதுங்க. Happy gardening.